நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 ராசிகளுக்குமான நீங்கள் பிறந்த ஜாதகத்தினுடைய உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய கர்மா என்ன, கர்மா பதிவு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மேஷ ராசிக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பிறந்ததே ஒரு கர்மாவினுடைய அடிப்படையில் தான். அந்த கர்மாவு மூலமாக நமக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேஷ ராசிக்கு பார்க்கலாம். மேஷ ராசி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து முதல் ராசி. அந்த முதல் ராசி காலச்சக்கரத்துக்கு முதல் ராசி. அதுவும் பார்த்திங்கன்னா அதில் வந்து முதல் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இந்த அஸ்வினி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கும், பரணி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கும், கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும்தான் மேஷ ராசியில் பிறந்திருப்பாங்க. இப்போ இந்த மேஷ ராசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியினுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலமாக இருக்குது. இப்போ இந்த மேஷ ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அதாவது முதல் முதல் தலைமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் முதல்ல அவங்களுடைய பேர் தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி எந்த வேலையை செஞ்சாலும் நல்லா அதாவது ஃபஸ்ட் கிளாஸாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்க தான். இந்த மேசராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வெளியிலேருந்து வரவே வராது. இவங்களுக்கு இவங்க தான் பிரச்சனை. ஏன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதியும் இருக்கிறதுனால இவங்களுக்கு இவங்களே பிரச்சனையை தேடிக்குவாங்க, அவமானத்தை தேடிக்குவாங்க, கெட்ட பேரை தேடிக்குவாங்க. 4 பேர்த்துக்கு நல்லது செய்கிறேன்னு போய் அதன் மூலமாக இவங்க என்ன தேடிக்குவாங்கன்னா அவமானங்களையும் தேவையில்லாத கெட்ட பேர்களையும் இவங்க தேடிக்குவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து சனி பகவான் நீசமாகிறார். அப்போ சனி பகவான் நீசமாகும்போது இவங்க வந்து தொழிலில் ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தொழிலில் அவங்களுக்கு நிறைவே இருக்காது. கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, புகழ், இதுக்காக இதை நோக்கி அவங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது ஓடும். அதுதான் இவங்களுடைய கர்மா. என்னன்னா சனிதான். அப்போ இவங்க வந்து பார்த்திங்கன்னா முற்பிறவியில் வேலையாட்களையோ அல்லது சனி பகவானோ உடல் ஊனமற்றவங்களையோ அவங்களுடைய ஒரு சாபத்துக்கு ஆளானது தான் இப்பிறவியில் அவங்க வந்து மேஷராசியில் பிறந்து சனி பகவான் நீசமாயிடுறாரு அவங்களுடைய ராசியில். அப்படிங்கிறப்ப அவங்க வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசிக்கு 10ஆம் அதிபதியும் அவர் தான், 11ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போது ஒரு லாபத்தை அவங்களால அடைய முடியாது. சரி, சேமிப்பு பண்ணி வைக்கலாமா அப்படின்னு பார்த்தாங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 15,000 ரூபாய்க்கு செலவு அவங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அவங்களால ஒரு திருப்தியான ஒரு மனநிலையில் இருக்க முடியாது. நான் திருப்தியாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். மேசராசிக்கு எப்பவுமே சொல்லவே சொல்லாது. எப்போ பார்த்தாலும் என்ன தெரியுமா புலம்பிகிட்டே இருப்பாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் வந்து என் வாழ்க்கையில் நான் இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நல்லதே நடக்கலை, நான் வந்து எனக்கு வந்து அதிர்ஷ்டமே இல்லை, இப்படிங்கிற மாதிரி தான் மேசராசிக்காரங்க புலம்பிகிட்டே இருப்பாங்களா வழிஞ்சு அவங்களுக்கு என்னென்னா ஒரு திருப்தியற்ற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துல சூரியன் உச்சமாகிறார். அப்போ சூரியன் உச்சமாகும்போது கண்டிப்பாக மேசராசிக்காரங்க நல்லா, அதாவது ஒரு கஷ்டப்பட்டாலும் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக வந்தே தீருவாங்க. ஏன்னா சூரியன் என்பது வளர்ச்சி. ஆரம்ப காலகட்டத்தில் கஷ்டப்பட்டாலும் அவங்க போக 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 கண்டிப்பாக வளர்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி மேசராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம்தான் அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். அதை நீங்கள் வேணால் நல்லா யோசிச்சு பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசி மேசராசியாக இருந்தால். ஏன்னு கேட்டிங்கன்னா ஐந்தாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் உச்சமாகிறதுனால உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக இருக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு பிள்ளைங்க வருவாங்க. உங்களுடைய குழந்தைங்க உங்களுடைய பேரை வந்து நல்ல ஒரு புகழின் உச்சிக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். அப்போ மேஷராசிக்காரங்களுக்கு குழந்தைகள் சூப்பராக இருப்பாங்க. அதே மாதிரி மனசு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே ரொம்ப டென்ஷனாக இருக்கும். ஆனால் நல்லா எதை சொன்னாலும் எதை செஞ்சாலும் நல்லா யோசித்து நல்லா நிதானமாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் அடிக்கடி உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. இவங்களுடைய பேச்சு பார்த்திங்க அப்படின்னா டக்கு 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 டக்குன்னு அவங்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அந்த பேச்சானது அவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக சனி பகவான், அதாவது உடல் ஊனமுற்றவங்களுக்கு உணவு, சாப்பாடு, தண்ணி, கொஞ்சம் சில்லறை காயின் இதெல்லாம் அவங்க கொடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேசராசிக்காரருடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். சரிங்களா? நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.